விருதுநகர் மாவட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர்களான பி எல் ஏ டூ பணிகள் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொடர்ந்து விருதுநகர் மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகளுடன் தேர்தல் பணிகள் குறித்து அதிமுக முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மேற்கு மாவட்ட செயலாளருமான ராஜேந்திர பாலாஜி ஆலோசனை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் பகுதியில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி இல்லத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அதிமுகவின் வெற்றிக்கான களப்பணிகள் குறித்தும் எஸ் ஐ ஆர் பணிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களான பி எல் ஏ டூ பணிகள் குறித்தும் விருதுநகர் மாவட்ட கழக நிர்வாகிகளுடன் ராஜேந்திர பாலாஜி ஆலோசனை நடத்தி பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அம்மா மக்கள் முன்னேற்றம் கழக விருதுநகர் மத்திய மாவட்ட மாணவர் அணி செயலாளர் வெங்கடேஷ் தலைமையில் முப்பதுக்கும் மேற்பட்டோர் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் கட்சியில் இருந்து விலகி முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர்.